இன்னைக்கு தைராய்டு அப்படின்ற நோயை பற்றி பார்ப்போம். இப்போ பாருங்கள், தைராய்டு இந்த குரல் வளை அப்படின்ற இந்த பகுதியில் அது வந்து காணப்படும். இந்த சைடில் கொஞ்சம் வீக்கமாக இருக்கும், இந்த சைடில் வீக்கமாக இருக்கும், இந்த இடம் பல்ஜாக இருக்கும் தைராய்டுக்கு. அப்புறம் இந்த இடம் வந்து மொத்தமாக வீங்கி இருக்கும். இதுதான் வந்து தைராய்டுக்கு உண்டான பிரச்சனைகள் இப்படி இருக்கும். இப்போ இந்த இடத்த தைராய்டுக்கு மொத்தம் சரி செய்யணும்னாக்கா இங்கே ரெண்டு வர்ம புள்ளிகள் இருக்குது. உறக்க வர்மம், இந்த வர்மம் இருக்குது, இங்கே ஒரு வர்மம் இருக்குது. அப்போ இந்த வர்மத்தை இழக்கணும் போது நம்ம வந்து இந்த தைராய்டு என்பது சீராகும். இந்த பாருங்க, இப்போ பாருங்க, இந்த இடத்தை இப்படி நாம் வந்து இழக்கணும். மேலு கீழும் இங்கே பாருங்க, இப்படி இழக்கணும், இப்படி இழக்கணும். ரொம்ப அதிகமாக வந்து மாத்திரை கொடுக்கக்கூடாது, லைட்டாக தொடணும், இது பண்ணணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அப்புறம் இங்கே வர்மம், இது வந்து ஒரு 20 தடவை வல சுழற்சி பண்ணணும், 20 தடவை இட சுழற்சி பண்ணணும். பண்ணிங்கனாக்கா அப்புறம் இந்த ரெண்டு புள்ளி இருக்குது, இங்கே ஒரு ரெண்டு வர்ம புள்ளி இருக்குது. இது என்னென்னு சொன்னாக்கா உங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை. இந்த வர்ம புள்ளியை ஆக்டிவேட் பண்ணாவே போதும். கிளாக்வைஸ், ஆன்டி கிளாக்வைஸ், ஒரு 7 தடவை கிளாக்வைஸ், 7 தடவை ஆன்டி கிளாக்வைஸ், அப்புறம் லைட்டாக உள்ளார அழுத்தி ஏந்தணும். அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும்னாக்கா தண்ணி கொடுக்கணும். தண்ணி குடிங்க ஐயா. தண்ணி மடக்கு மடக்குன்னு குடிக்க வைக்கணும். அப்போ தண்ணி குடிக்கும்போது அவருக்கு வந்து அந்த குரல் வளையெல்லாம் வந்து ஃப்ரீனஸ் ஆகிடும். சில பேருக்கு 10 வருடம் சாப்பாடு உள்ளே முழுங்கவே முடியாது. அந்த உள்ளார முழுங்க முடியாத அந்த சாப்பாடெல்லாம் வந்து அழகாக உள்ளே போகும். வாழைப்பழம் ஒன்று கொடுங்க ஐயா.
இந்தாங்க, வாழைப்பழம் சாப்பிடுங்க. வாழைப்பழம் சாப்பிடும்போது நல்லா அழகாக உள்ளே போகணும். இப்போ இந்த வர்மம் கொடுத்ததுனால எப்படி போகுது? நல்லா போகுதா? இதுதான் வந்து தைராய்டுக்கு உண்டான இது. ரொம்ப நாளும் வந்து சாப்பாடு முழுங்க முடியாத, அடிக்கடி அடைக்கும். குழந்தைங்கள்லாம் சொல்ல தெரியாது, பெரியவங்களே ரொம்ப நாள் வந்து அவஸ்தைப்படுவாங்க, உள்ளே முழுங்க முடியாத. இந்த நோய்களுக்கெல்லாம் இந்த வர்மங்களை இப்படி இயக்கினாக்கா முழு தீர்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.